உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் சூரியன் பலம் பெறும் நிலைகளை பற்றி காண்போம். சூரியன் ஒன்பது நவக்கிரகங்களில் தலைமை கிரகமாக உள்ளார். சூரியன் ஒரு ஒளி கிரகம். தினசரி நாம் கண்ணால் பார்க்கக்கூடிய தெய்வங்களில் ஒருவர். சூரிய வழிபாடு நமக்கு உழைக்கும் ஆற்றலை தரும், நீண்ட ஆயுளை தரும், நல்ல ஆரோக்கியத்தை தரும். எனவே சூரியன் அனைவரின் ஜாதகத்திலும் பலம் பெறுதல் அவசியம். சூரியன் அவரது சிம்ம ராசியில் ஆட்சி பெறுவது அல்லது மேசராசியில் உச்சம் பெறுவது என்பதே உயர்ந்த நிலைகளாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் மூணு, ஆறு, பத்து, பதினொன்று போன்ற இடங்களில் அமர்ந்தால் நல்லது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேற்கண்ட மூணு, ஆறு, பத்து, பதினொன்று போன்ற இடங்களும் நட்பு ராசியாக அமைய வேண்டும் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. எனவே சூரியன் சிம்ம ராசியில் ஆட்சி பெறுவது, மேசராசியில் உச்சம் பெறுவது, மூணு, ஆறு, பத்து, பதினொன்று போன்ற இடங்களிலும் நட்பு ராசியாக அமைந்து அதில் சூரியன் அமர்வது போன்ற நிலைகளே சூரியனுக்கு பலமான நிலைகளாகும். குரு சூரியனை பார்த்தால் ஜாதகருக்கு உழைக்கும் ஆற்றலையும் சொந்த முயற்சியால் செல்வம் சேர்க்கும் யோகத்தையும் கொடுப்பார். சூரியன் சம்பாத்திய கிரகம். தன் சுய முயற்சியால் சுறுசுறுப்புடன் இயங்கி செல்வம் சேர்க்கும் திறமையை பலம் பொருந்திய சூரியன் ஜாதகருக்கு அளிப்பார். சூரியனின் தசா காலம் ஆறு ஆண்டுகள். ஒரு ஜாதகனுக்கு சூரியன் பலம் பெற்றிருந்தால் அவரின் தசா காலத்தில் நன்மைகளை அளிப்பார். சூரியன் அரச கிரகம். எனவே ஜாதகருக்கு சூரியன் அரசு வழி மேன்மைகளை கொடுப்பார். அமைச்சர் போன்ற அரசு பதவிகளை கொடுப்பார். அரசாங்க பொறுப்புகளில் உயர்ந்த நிலைகளை தருவார். ஆக ஒருவர் சுறுசுறுப்பாக இயங்குவதற்கும் அரசு உத்தியோகங்களில் அமர்வதற்கும் வெளிநாட்டில் வேலை பார்த்து சம்பாதிக்கவும் கூட சூரியனின் பலம் தேவை. சூரியனை ராஜா என்றும் சந்திரன் ராணி என்றும் அழைக்கப்படுவார்கள். சூரியன் ஜாதகத்து தந்தையை குறிப்பவர், சந்திரன் தாயாரை குறிப்பவர். தந்தையார் மூலம் அனுகூலத்தை பெறவும் அவரது ஒத்துழைப்பை பெறவும் அவருடன் உள்ள உறவு மேம்படவும் ஜாதகத்திலே சூரியன் பலம் பெற்றிருக்க வேண்டும். தந்தையாரின் சொத்துக்களை நிர்வகிப்பதற்கும் சூரியனின் பலம் வேண்டும். வனத்துறையும் சூரியனின் அதிகாரத்தில் வருகிறது. நல்ல வீடு, நிலப்புலன்கள் இவைகள் அமைய ஜாதகத்தில் சூரியன் பலம் பெற்றிருக்க வேண்டும். சூரியனை குரு பார்த்தால் உழைக்கும் ஆற்றல் மேம்படும். அமைச்சர்கள், போன்ற பதவிகளில் அமரலாம். குரு சூரியனை தனது ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வையால் பார்த்தாலும், குருவும் சூரியனும் இணைந்து ஒரு ஜாதகத்தில் அமர்ந்தாலும், குருவும் சூரியனும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டாலும் சூரியனின் பலம் கூடும். சூரியன் கேந்திரம் பெற்றாலும் பலமடைவார். சூரியனும் சந்திரனும் ஒருவருக்கொருவர் கேந்திரம் பெற்றாலும் பௌர்ணமி யோகம் ஏற்படும். பௌர்ணமி நிலவின் ஒளி சூரியனுக்கு கிடைக்கும். இவ்வாறு அமையப்பெற்ற ஜாதகர்களுக்கு புகழ், அந்தஸ்து போன்றவை கிடைக்கும். இது மட்டுமல்லாமல் சூரியன் நட்பு ராசிகளில் அமர்ந்தாலும் நட்பு கிரகங்களுடன் இணைந்தாலும் நல்ல பலன்களை வழங்கும். சூரியனின் நட்பு கிரகம் செவ்வாய். எனவே சூரியனும் செவ்வாயும் இணைந்தாலும் ஜாதகர் வீர தீர பராக்கிரமம் உடையவராக விளங்குவார். எதையும் துணிந்து செய்வார். பலம் என்பதே இவர் பயம் என்பதே இவர்களுக்கு இருக்காது. அதிலும் சூரியன் ஆட்சி பெற்றால் வீரதீர சாகசங்களை செய்வார். தைரியத்தால் தனது குறிக்கோளை ஜாதகர் அடைவார். உலக புகழ் பெறுவார். ஒருவர் உடல் வலிமையுடனும் ஆரோக்கியத்துடனும் திகழ வேண்டுமென்றால் சூரியனின் பலம் வேண்டும். ஜாதகத்தில் சூரியனின் பலம் குறைந்தால் ஜாதகருக்கு வீரிய சக்தி குறையும், மெலிந்த தேகம் ஏற்படும், உஷ்ணாதிக்கம் கூடும். எனவே இது நிறைய ஆரோக்கிய குறைபாடுகளை உண்டாக்கும். அதனால் அனைவருக்குமே சூரிய பலம் அவசியம். எனவே ஒரு ஜாதகருக்கு சூரியன் மூணு, ஆறு, பத்து, பதினொன்று போன்ற இடங்களிலே நட்புடன் நட்புடன் நட்பான வீடுகளிலே அமர்ந்தாலும், சிம்ம ராசிகளிலே பலம் பெற்றாலோ, மேச ராசிகளிலே உச்சம் பெற்றாலோ, குருவால் பார்க்கப்பட்டாலோ அந்த ஜாதகனுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அரசாங்க விஷயங்களிலே அனுகூலத்தை பெறுவார். அமைச்சர்கள் போன்ற பதவிகளை வகிப்பார்கள். புகழ் கிடைக்கும். மிகப்பெரிய பிரபுக்களாக கூட மாறலாம். சூரியன் ஆறு, எட்டு, பன்னெண்டு போன்ற இடங்களிலே பலம் இழக்கக்கூடாது. அது தீய பலன்களைத்தான் தரும். ஆறாம் இடம் விதிவிலக்கு. எட்டு மற்றும் பன்னெண்டாம் இடங்களிலே அமர்தல் என்பது தோஷம் தரும் அமைப்பு. ஆறாம் இடம் என்பது உபஜயஸ்தானம். எனவே இந்த இடத்தில் அமரும் சூரியன் வீரதீர பராக்கிரமங்களை கொடுப்பார், தைரியத்தை கொடுப்பார். ஆட்சி பெற்ற சுக்கிரனும் சூரியனும் நல்ல பலன்களை வழங்குவார்கள். அதனால் தீய கிரகங்களின் பார்வை படக்கூடாது. ஆட்சி பெற்ற அல்லது உச்சம் பெற்ற சூரியனோடு சனி இணைவதும் அல்லது சனி பார்ப்பதும் தீய பலன்களை தரக்கூடிய அமைப்பு. தந்தைக்கும் ஜாதகனுக்கும் சுமூகமான உறவு இருக்காது. எனவே சுபகிரகமான புதன் சூரியனோடு இணைந்தால் புதாதித்ய யோகம் ஏற்படும். புத ஆதித்ய யோகம் ஜாதகனை ஏதாவது ஒரு துறையில் நிபுணனாக்கும். புதன் எப்போதுமே சூரியனோடு இருபத்தெட்டு டிகிரிக்குள் சுற்றி வருவார்.
எந்த அளவுக்கு புதன் சூரியனோடு நெருங்கிய நிலையில் உள்ளாரோ அந்த அளவுக்கு புதன் ஜாதகனுக்கு அதி புத்திசாலித்தனத்தையும் அதி மேதாவித்தனத்தையும் தரும். ஜாதகனை அறிஞனாக்கும், புகழ் தரும், செல்வம் தரும். சூரியனோட புதனும் சுக்கிரனும் சேர்ந்து அமர்வதும் ஒரு யோகமாகும். சூரியனும் சுக்கிரனும் மட்டும் சேர்வது என்பது ஜாதகனை சண்டைக்காரர்களாக மாற்றும். சூரியனோடு சந்திரன் சேர்ந்தால் அது அமாவாசை யோகம் என்று சொல்லப்படுகிறது. அரசியல் தலைவர்களுக்கு இந்த யோகம் இருக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.